ஹாய் மக்களே, ஃபேஸை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தாங்க தொடச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது பாருங்கள். வெறும் 20 நிமிஷம் தாங்க. 20 நிமிஷத்தில் எந்த அளவுக்கு என் ஃபேஸ் பிரைட்டாக மாறி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இந்த க்ரீமுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்க பொருள்கள் அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரக்கூடிய பொருள்களை நம்ம இதில் ஆட் பண்ணி இந்த க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஒரு பேக்காகவும் உங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு நாள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்புறமே நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா உங்கள் ஃபேஸ் அந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும். எப்படி இருக்குது பாருங்க, நினைச்சே பார்க்க முடியலங்க. இந்த க்ரீம் வந்து நான் இந்த பாட்டிலில் தான் வச்சிருக்கேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை நீங்கள் தாராளமாக 1 வீக்குக்கு வச்சு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நைட்டு தான் படுக்க போகிற நேரம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுல இதை வந்து ஹோல் பாடிக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான க்ரீமுங்க. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. என் கையை விட என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. உங்களுக்கு 30 வயசாகிட்டாலே ஃபேஸில் வந்து அதாவது டபுள் ஐஸ் வரும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு மாதிரி ரிங்கிள்ஸ் வரும். அப்புறமேட்டு வாயை சுற்றி ஒரு மாதிரி கருப்பாக ஒரு மாதிரி டேன் ஆகும் வெயிலெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா. அப்புறம் நிறைய வந்து அங்கங்கே பிளாக் டாட்ஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு க்ரீம் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் நம்ம ஃபேஸ் வந்து இந்த மாதிரி க்ளோவாக பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக நல்லா பார்த்தாலே நம்ம ஃபேஸை பார்த்தாலே நமக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு க்ரீம் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த க்ரீம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தான். என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு நம்ம லைவாக பார்த்துட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு க்ரீம் அதிகமாக தேவைப்படுது, நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு அல்லது 2 கூட எடுத்துக்கலாம் நீங்கள் தாராளமாக. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். தோலோடு நம்ம பயன்படுத்தக்கூடாது. தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை நீங்கள் கட் பண்ணி அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை வந்து நல்லா துருவி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதை வந்து வேக வச்சு எடுக்க வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் துருவி ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு உருளைக்கிழங்கு கிடச்சிருக்கு. இது கூட வந்து இன்னொரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா செம்பருத்தி பூக்கள் தாங்க. இந்த மாதிரி ஒரு 6 பூக்கள் எடுத்துக்கோங்க. நான் வெறும் 6 பூக்கள் தான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த பூவோட அடி காம்பையும் இந்த மகரந்தத்தையும் நம்ம ஃபுல்லாக எடுத்துடணும். அது நமக்கு தேவையில்லை, அதை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பூச்சிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு கூட இந்த செம்பருத்தி பூக்களை தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ எல்லா பூவும் எடுத்தாச்சு பாருங்கள். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூக்களாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து துருவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த உருளைக்கிழங்கை இந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நம்ம ரா மில்க் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சாத பால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்ச தானே போகிறோம், அதனால் நம்ம காய்ச்சாத பாலே தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் ஊற்றிட்டேன். அடுத்து நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சு நம்ம இதை நல்லா சூடுபடுத்த போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா நல்லா வெந்து வரணும் நமக்கு. அது வரைக்கும் இதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். வச்சு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டேன். நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அடி பிடிக்காது, நல்லா வெந்து வரும். வெந்துக்கிட்டே இருக்கும்பொழுது நமக்கு இதில் வந்து ஒரு சில பொருள்களை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஃபேஸுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி தரக்கூடிய பொருள்களை இதில் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு கொதி வரட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கும் பாலும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, செம்பருத்தி பூக்கள் 6 பூக்கள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன பூச்சி புழுக்கள் நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக ரொம்ப க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். இப்போ அந்த 6 பூக்களையும் நான் இந்த உருளைக்கிழங்கு பாலோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வேக வைக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் அப்படியே கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி வரும். என்னடா ப்ளூ கலரில் வருதேன்னு நினைக்க வேண்டாம், அப்படி தான் வரும். இந்த செம்பருத்தி பூக்கள் நம்ம ஆட் பண்ணுறதுனால கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும். ஆனால் நம்ம இந்த கலரில் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறதுல நல்ல ஒரு எல்லோ கலரில் நமக்கு கிடைக்க போகுது. இப்போ நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து அப்போ தான் ஈவனாக எல்லாமே நல்லா வெந்து வரும். நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். அது வெந்துருச்சுனாலே நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் ஊற்றுன வாசி பொங்கி ஊற்றிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த க்ரீமை வந்து இதே மாதிரி நீங்கள் பக்குவமாக கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா 1 வீக்குக்கு தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹோல் பாடிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம அடுத்து இது கூட சேர்க்க போகிறது என்னென்னா டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் தூள். நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் எப்பயுமே ஆட் பண்ண மாட்டாங்க. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள். உங்ககிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. பெண்களாக இருந்தால், அதாவது பெண்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆண்களாக இருந்தால் மஞ்சள் தூளை வந்து ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. நான் வந்து ஃபேஸில் ஒரு நல்ல க்ளோ கிடைக்கும், ஒரு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு கிருமி நாசினி இல்லையா, நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இப்போல்லாம் மஞ்சள் தூளை ஆட் பண்ணுறதையே நம்ம எல்லா விஷயத்துலையுமே மறந்துட்டோம். சமையலுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். ஃபேஸுக்குன்றது இப்போ ரொம்பவே மறந்துட்டோம். நம்ம யாருமே மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுறதே இல்லை. அந்த மாதிரி காலகட்டம் ஆகிப்போச்சு.
ஆனால் நம்ம உடம்புக்கு ஃபேஸுக்கு எல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு எல்லோ ஷேடில் நமக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம இதில் யூஸ் பண்ணுறது கடலை மாவு தாங்க. கடலை மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணியில் கரைச்செல்லாம் ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி டேரெக்டாகவே கடலை மாவை அப்படியே தூவி விட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கட்டி தட்டிடும்னு நினைக்க வேண்டாம். கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா ஒரு டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இது நல்லா அப்படி கலந்து எடுக்க கரெக்டாக இருக்கும். அந்த கடலை மாவு நமக்கு வெந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்ட்டு. நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அதேமாதிரி நல்லா வெந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. எக்காரணத்தை கூட நீங்கள் வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஆட் பண்ணியிருக்க பால்லையே நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். அடியும் பிடிச்சிடக்கூடாது, அந்தளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கீழே இறக்கி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நான் கீழே எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லாவே ஆறிடுச்சுங்க. ஆறுன இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். சின்ன ஜாராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு நல்லா அரைஞ்சி வரும். இந்த பேஸ்ட்டை வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நைஸானால் அப்படியே ஒரு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஆல்ரெடி எல்லாமே நல்லா பாயில் ஆகிருக்கிறதுனால ஈஸியாக வந்து நமக்கு அரைப்பட்டு வந்துடும். ஆனால் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக நம்ம மில்க் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் மில்க் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதனுடைய கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு எல்லோ கலரில் நமக்கு கிடச்சிருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் கன்சிஸ்டன்சி தண்ணியாக லிக்விடாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நேரம் ஆனிச்சுன்னா கொஞ்சம் திக்காக மாறிடும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. ஒரு சூப்பரான ஒரு க்ரீமியாக நமக்கு வந்திருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை வந்து நீங்கள் ஹோல் பாடிக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் நம்ம ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை தான் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுமாதிரி ஏர் டைட்டாக இருக்கிற பாட்டிலாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுங்கள். 1 வீக்குக்கு தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃபேஸ், நெக் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிச்சம் கொஞ்சம் இருக்குது, அதோட இன்னும் கொஞ்சம் நான் இந்த க்ரீமை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இது கூட இன்னொரு முக்கியமான பொருளை வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு பேக் மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன்.
ஹாய் மக்களே, செம்மையான ஒரு க்ரீம் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்குது. இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்ல ஒரு எல்லோ கலர்ல இருக்கு. இதுல தேவைப்பட்டா நீங்க காஃபி பவுடர் கூட ஆட் பண்ணி உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸலண்டா ரிசல்ட் கொடுக்க போதுங்க. இந்த ரிசல்ட் நம்ம இன்னைக்கு லைவாவே பார்க்க போறோம். எல்லா வீடியோவும் நம்ம லைவா தான் காட்டிட்டு இருக்கோம். கண்டிப்பா தைரியமா நீங்க ப்ரிப்பேர் பண்ணி உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். ரிசல்ட் தராம இருக்கவே இருக்காது. எனக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இப்போ இதுல வந்து தேவைப்பட்டா நீங்க காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது இதை வந்து ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஜென்ஸ் யூஸ் பண்றதா இருந்தா மட்டும் நம்ம டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிருக்கோம்ல, அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாமே அப்படியே சேர்த்துட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக 1 வீக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹோல் பாடிக்கு நீங்கள் டெய்லியும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரு ரிசல்ட் தரும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைமே எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் தரப்போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் இதை அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். இல்லாட்டா இதில் கொஞ்சம் காஃபி பவுடர் கூட ஆட் பண்ணிட்டு நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் எதுவும் நான் வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணுறேன் அப்படிலாம் நினச்சிட வேண்டாம். ரிசல்ட்டுக்காக வேண்டி கண்டிப்பாக கிடையாது. 2 ரூபா காஃபி பவுடர் சன்ரைஸில் தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கலர் வந்து சேஞ்ச் ஆகி பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் கூட எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் நீங்கள் விட்டுருங்க. குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கோ, பிளாக் டாட்ஸ் இருக்கோ அந்த இடத்துல நல்லா வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் போய் தாராளமாக குளிச்சுட்டு வந்துடலாங்க. நெக்குக்கும் சேர்த்தே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம காஃபி பவுடர்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு பேக் இது. இப்போ நம்ம பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நைட்டில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அப்ளை பண்ணிவிட்டு உடனே ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் படுக்க போயிருங்க. ஹோல் பாடிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன இந்த மாதிரி காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓகேனா ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடலாம்.
அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. ஏதாவது அது மாதிரி கிளாத் போட்டுக்கிட்டு நீங்கள் ஃபேஸுக்கெலாம் அப்ளை பண்ணுங்க. ட்ரெஸ்ஸில் பட்டுறது கண்டிப்பாக பட்டுரும். நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல ஃபேஸில் வந்து பிடிச்சிக்குது. கொஞ்சம் கூட இந்த க்ரீமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து 14 வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஏஜ் ஆகிட்டு இருக்கு, 30 வயசானாலே நம்ம ஃபேஸுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு க்ரீம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ தான் உங்கள் ஃபேஸில் வர்ற ப்ராப்ளத்தெல்லாம் க்யூர் பண்ண முடியும். அதனால நீங்கள் இந்த க்ரீமை மட்டும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடுங்க. அவ்வளோ ஒரு அருமையான க்ரீம் இது. இதை வந்து நீங்கள் கை கால் இந்த மாதிரி எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. நெக்குக்கு சேர்த்து அப்ளை பண்ணியிருக்கேன். வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் லைவாக தொடச்சி காட்ட போகிறேன். ஓகேங்க, நம்ம வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இப்போ ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் கையிலேயே நல்லா தேய்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் டைட்டாக தான் இழுக்கும். கொஞ்சம் 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அப்படியே நான் ஒர்க்கை பார்த்துட்டு இருந்தேன். நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை லைட்டாக நம்ம வெட் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி தண்ணி தொட்டு டேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எடுத்தோன்னே அப்படியே வச்சு நம்ம துடைக்கக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். எப்போ நீங்கள் இந்த பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டாலும் நெக்குக்கு சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவன் டோனில் கிடைக்கும். இப்போ நம்ம நெக்குக்கும் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணதுனால எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு ரிசல்ட் வரப்போகுது. இப்போ நம்ம ரிசல்ட் பார்க்க போகிறோம். ரொம்ப ஆவலாக இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு காட்டன் பேடில் நான் ஃபுல்லாக தொடச்சி எடுக்க போகிறேன். வா, ஐயோ இங்கே பாருங்க எப்படி இருக்குது. செம்ம ரிசல்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. எந்த அளவுக்கு பிரைட் ஆக்கியிருக்கு பாருங்க. ஒரு ஃபேஷியல் பண்ணால் கூட நம்ம ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்காது. அப்படி இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. 3 டேஸ் ஆனால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் வந்து ஃபேஸில் தெரியும். பாருங்க எப்படி எந்த அளவுக்கு நமக்கு செம்மங்க, செம்மையாக ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
ஏன்னா நீங்களும் லைவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுவீங்க. நீங்கள் தைரியமாக கண்ணை மூடிட்டு நீங்கள் இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு நமக்கு. வாவ்! இப்போ நான் நீங்கள் குளிக்க போகிறதா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு லைவாக காட்டணும் இல்லையா, அதுக்காக நான் தொடச்சி காட்டுறேன். கண்டிப்பாக நம்புங்க, எந்த ஒரு பொய்த்தனமும் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உண்மையான பதிவு. அது இல்லாமல் நான் ஃபேஸுக்கு நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதை தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் எங்கேயும் வெளியில் கிளம்புறீங்க, உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக டேனாக இருக்குது, என்ன மேக்கப் போட்டாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லாவே இல்லை, பார்க்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த பேக்கை உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. க்ரீம் எடுத்து நல்லா ஒரு பேக்கெட் காஃபி பவுடர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு 10-20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உங்கள் மேக்கப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சொல்லவே முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். இப்போ பாருங்க, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு மேலே சொல்லணுன்ற அவசியமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். 14 வயசு குழந்தைங்கள்லேருந்து இந்த பேக்கை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, அக்கா சூப்பர் அப்படி இப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு பாசிட்டிவாக இந்த மாதிரி கமெண்ட் கொடுங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்கு, நல்லாவும் இருக்கும். ரிசல்ட்டும் எனக்கு எவ்வளோ கிடைக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் தரக்கூடிய வீடியோ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி தராதுன்னா உங்களுக்கு நான் சொல்லிடுவேன் வீடியோலேயே. ஒரு சில வீடியோ வந்து ஃபேக்காக கூட போடுறாங்க. நான் அந்த மாதிரிலாம் போடலை. உண்மையாக நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு நான் காட்டிட்டு இருக்கேன். நம்புங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போடுங்க. பிடிக்கலன்னா போட வேண்டாம். அப்படி உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைச்சதுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம். என் ஃபேஸ் பாருங்க, சூப்பராக இருக்கு.